வணக்கம் மக்களே, இது சாம்பியன் டிராஃபியா இல்ல இன்ஜுரி டிராஃபியா அப்படின்னு தெரியலங்க. ஏன்னா வரிசையா எல்லா பிளேயர்களுமே இன்ஜுரி அப்படின்னு தொடர்ல இருந்து விலகிட்டு வராங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025ஆம் ஆண்டு ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபில இருந்து முன்னணி cricket நாடுகளை சேர்ந்த பல முக்கிய வீரர்கள் விலகி இருக்காங்க. இதுல முதல் இடத்துல வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா தான் இருக்காரு. பார்டர் கவாஸ்கர் டிராஃபியின் போது முதுகுல ஏற்பட்ட காயம் காரணமா 2025 சாம்பியன் டிராஃபில இருந்து விலகி இருக்காரு. அவர் உடல் இப்போ சரியா இருந்தாலுமே அணியோட நலன் கருதி பிசிசிஐ இந்த முடிவெடுத்திருக்காங்க. அவர் இல்லாதது இந்தியாவோட வேகப்பந்து தாக்குதலுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். இதனால இந்திய அணியில ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் கொஞ்சம் பலவீனம் அடைஞ்சிருக்கு. அடுத்ததா பேட் கமின்ஸ். 2023 ஒருநாள் உலக கோப்பையை வென்ற ஆஸ்திரேலிய captain Pat Cummins Border Gavaskar தொடர்ல கணுக்கால்ல ஏற்பட்ட காயம் காரணமா சாம்பியன் டிராபில இருந்து விலகி இருக்காரு. கமின்ஸ் இல்லாதது ஆஸ்திரேலியாவுக்கு பெரிய இழப்பு தான். இதனால ஆஸ்திரேலியா அணியோட கேப்டனா ஸ்டீவ் ஸ்மித் நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்ததா Mitchell Marsh. Australia allrounder Mitchell Marsh முதுகு காயம் காரணமா 2025 சாம்பியன் டிராபில இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அவரோட முதுகு பிரச்சனை அவருக்கு கொஞ்ச காலமாவே பாதிச்சதுனால பார்டர் கவாஸ்கர் டிராபியோட கடைசி போட்டியை தவறவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. அடுத்ததா ஜாஸ் ஹசலுட். ஆஸ்திரேலியாவோட வேகப்பந்து வீச்சின் முக்கிய தூணா இருக்கக்கூடியவர் தான் ஜோஸ் ஹசலுட். பார்டர் கவாஸ்கர் டிராபில மூணாவது டெஸ்ட் அப்போ இவருக்கு இடுப்புல காயம் ஏற்பட்டுச்சு. அதனால அந்த தொடர்ல இருந்து அவர் நீக்கப்பட்டாரு. தொடரின் போதே அவருக்கு பதிலா போலண்ட் சேர்க்கப்பட்டாரு. ஆனாலும் ஹெசலுட் அதுக்கப்புறம் நீடிச்ச தசை பிடிப்புல இருந்து மீள முடியாம தவிச்சிட்டு வராரு. இதனால சாம்பியன் டிராபில இருந்து அவர் நீக்கப்பட்டிருக்காரு. அடுத்ததா மிச்சல் ஸ்டார்க். ஆஸ்திரேலியா அணியோட நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் ஐசிசி சாம்பியன் டிராபியை தவறவிட்ட ஆஸ்திரேலிய வீரர்களோட பட்டியல இப்ப இணைஞ்சிருக்காரு. தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் சாம்பியன் டிராபில இருந்து விலகி இருக்காராம். இதன் விளைவா இப்போ நாதன் எலிஸ் மற்றும் சீன் அபார்ட் போன்றவங்களை ஆஸ்திரேலியா நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. அடுத்ததா ஆண்ட்ரிச் நார்ஜே. தென்னாப்பிரிக்கா அணியும் இப்ப பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. வேகப்பந்து வீச்சாளர் ஆண்ட்ரிச் நார்ஜே தொடர்ச்சியான காயங்கள் காரணமா சாம்பியன் டிராபில இருந்து விலகி இருக்காரு. 2024 ஒருநாள் போட்டியில அறிமுகமான ஆல்ரவுண்டர் கார்பின் போஷ் நார்ஜேக்கு பதிலா நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்ததா ஜாக் பத்தல். நாக்பூர்ல சமீபத்துல நடந்த இந்தியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரின் போது தொடையில ஏற்பட்ட காயம் காரணமா ஜாக்கப் பெத்தல் சாம்பியன் டிராபில இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. கேப்டன் ஜாஸ் பட்லரே பெத்தல் அணியில இல்லாததை உறுதிப்படுத்திருக்காரு. இருந்தாலுமே அதிகாரப்பூர்வ மாற்று வீரர் இன்னும் பெயரிடப்படல. இருந்தாலும் ஒரு நாள் தொடர்ல பெத்தலுக்கு பதிலா சேர்க்கப்பட்ட wicket keeper batter Tom Banton Champions Trophy அணியிலையும் அவரோட இடத்தை நிரப்பக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்ததா சைம் அயூப். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்டின் போது கணுக்கால் காயம் ஏற்பட்டதுனால இவர் சாம்பியன் டிராபில இருந்து விலகி இருக்காரு. அயூப்க்கு பதிலா ஃபக்கர் ஜமான் அணியில சேர்க்கப்பட்டிருக்காரு. அடுத்ததா அலா கசான்ஃபர். முதுகெலும்பு முறிவு காரணமா ஆப்கானிஸ்தானோட அலா கசான்ஃபர் சாம்பியன் டிராபில இருந்து விலகி இருக்காரு. இதனால இவரு 2025 IPL பங்கேற்கிறதும் சந்தேகம்தான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நன்றி, வணக்கம்.